நடப்பதற்கு முன்னாலே அப்படி தைமையான ஒரு பிரபல்யமான கவிதை இந்த சிறைச்சாலையை சொல்லி சொல்லுவாங்க எதிரிகள் என்ன என்ன செய்து விடுவார்கள் கேட்குறாரு சிறைச்சாலையில் ஏழு முறைக்கு மேலே போயிட்டு வந்த இப்படி தைமையான சொல்றாரு என்ன என்ன அவர்கள் என்னை செய்து விடுவார்கள் அந்த ஜன்ன தீவ புஸ்தானி சதுரி எனது சொர்க்கமும் எனது தோட்டமும் எனது உள்ளத்துக்குள்ளே இருக்கிறது ஏன்னா எதுவுமே என்ன செய்ய முடியாது செய்ய முடியாது என்றது ஈமானிய அறிவோடு சார்ந்த விஷயம் அன்புள்ள சகோதரர்களே இந்த விளக்கம் நான் சொல்லக்கூடிய இந்த அதாவது இந்த ரெண்டு நிறைய பேருடைய நிலையில் நீங்கள் என்ன பார்க்கலாமண்டா எங்களோட பழகக்கூடிய மக்களிடத்துல நீங்கள் நிறைய என்ன பார்க்கலாம்டா அறிவு இருக்கும் ஈமானிய அறிவில் ஒரு இருக்கும் ஆனால் ஈமானிய பொறுமை இருக்கும் விளங்குதா எப்படி ஈமானிய பொறுமைக்கும் ஈமானிய அந்த சபரெல்லாம் இருக்கும் அதெல்லாம் இருக்கும் இவ பிரச்சனை என்னண்டா இந்த சபருள் ஈமானிய வரும் இந்த அறிவு வறுமைய தெளிவுள்ளவரும் சந்திக்கிற சந்தர்ப்பத்துலதான் இந்த பிரச்சனை என்ன அவருக்கு அதில் தெளிவில்லை இந்த பொறுக்கிறவரை நீங்க பாக்கலாம் என்னெண்டா முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஏதாவது அநியாயங்கள் கஷ்டங்கள் நடக்கிற சந்தர்ப்பத்துல அந்த அறிவின்மை என்றது அந்த இடத்துல ஈமானிய ஒரு அறிவின்மை இருக்கிறதுனால கேள்விகள் அவங்களுக்கு என்ன செய்ய அந்த பொறுமையை குறைச்சிக்கிட்டே வரும் அந்த பொறுமை என்ன செய்யும் குறைத்து கொண்டே வரும் பொறுமை குறைஞ்சிக்கொண்டே வந்து அடுத்து என்ன நடக்கும் குஃபுருக்கு போக வாய்ப்பு இருக்கு இறைவனை நிராகரிக்க வாய்ப்பு இருக்குது இறைவனை தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்கு ஆனால் அவர் ஆரம்பத்துல பொறுத்தவர் தான் அவர் ஆரம்பத்துல பொறுத்தவர் தான் ஆனால் அந்த தப்பாக நினைக்க வாய்ப்பு இருக்கு தான் ரசூல் சல் சொன்னாங்களே அல்லாவுடைய ஒரு ஜிஹாது களத்தில் போராட்ட களத்துக்கு வந்த ஒரு மனிதர் ரசூல்சல் அவர் ஷஹீதாகிறாரு அவருக்குள்ள கடுமையாக போராடுறாரு யுத்தம் செய்கிறாரு அவங்க எல்லாம் சொர்க்கவாதி என்று மக்கள் சொல்லக்கூட ரசுல்லா சொன்னாங்க இல்ல அவர் நரகவாதி அப்படின்னா ஏன்னா அவர் போராட்டத்துக்கு வந்தாரு தான் யுத்தம் தான் அல்லாவுடைய பாதையில என்ன அதாவது தியாகங்களை செஞ்சாரு தான் ஆனா அவருக்கு அறிவுல தெளிவு என்ன செய்யல இன்னைக்கு ஏன்னா அவருக்கு அது தெரியும் அதனால பதட்டம் வந்த நேரத்தில் என்ன செஞ்சாரு அதாவது ஈட்டியை வச்சு அவரே தற்கொலை என்ன செய்தாரு தானே தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்றத பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களை ஒரு மும்மிலுக்கு இருக்க வேண்டிய மிக பிரதானமான அதாவது ஒரு ஆனந்தம் வருவதற்குரிய மிக பிரதானமான அம்சங்கள் என்னென்னா நமக்கு அல்லாஹூரப்பு ஆலமே இந்த உலகத்துடைய நிர்வாகத்தை எப்படி செய்கிறான் என்ற ஈமான் சார்ந்த விளக்கம் ஒவ்வொன்றிலே இருக்க வேண்டும் அந்த ஈமான் சார்ந்த விளக்கம் அல்கொரானில் தான் இருக்குது ரசூல்லாங்கிற சீரால தான் என்ன செய்யுது அது இருக்குது அந்த ஈமான் சார்ந்த விளக்கம் அறிவு நமக்கு பிறக்கிற நேரத்தில் இந்த உலகத்துடைய எந்த இழப்பும் மனிதாபிமா மனிதன் என்ற அடிப்படையில் வரக்கூடிய சாதாரண கவலைகளாக அது வந்து போகுமே தவிர உள்ளத்திற்குள்ள உங்கள்கிட்ட மலை போல ஈமான்றிக்கும் மலை போல அறிவிக்கும் மலை போன்ற விளக்கம் என்ன செய்யும் இருக்கும் ரசூல் சல்லா அவங்களை செல்லம் அவர்களுக்கு அடுத்த நிலையில் அதில் இருந்தவர் வந்து அபூபக்கர் உமர் ரதி அல்லா வண்ணுமா அதனால தான் ரசூல் சல்லா சில விஷயங்களை சொல்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எல்லாரும் உமிங்களாக இருந்தும் கூட இதை நானும் அபூபக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறோம் இதை நானும் அபுபக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறோம் இதை நானும் அபூபக்கரும் உமரும் ஈமான் கொள்கிறோம் என்று ரசூல்லாஹி சல்லாஹ் சொல்வதற்கான காரணம் வந்து மற்றவர்கள் அதை தாங்குகின்ற அளவுக்கான ஒரு அம்சமில்லை இல்லை அப்போ இது அதாவது ஹொதைபியா விஷயத்தை நபித்தோழர் ஒருவர் சொல்லுகிற நேரத்தில் சொல்றாரு நீங்க இத்தகைமுறை இத்தகைமுறை இயக்கும் உங்களுடைய சொந்த யூகங்களை வந்து நீங்க எப்பயுமே குற்றம் கொள்ளுங்கள் அது தவறுனு சொல்லிக்கோங்க அந்த விளக்க பிள்ளைன்னு சொல்லிக்கோங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு ஏனென்றா ரசூல்லாங்க அல்லாத ஒரு தலைவராக அந்த உதவியா உடன்படிக்கையில இருந்திருந்தா நம்ம அந்த இடத்துல அதுக்கு தான் என்ன செஞ்சிருப்போம் கருத்து சொல்லியிருப்போம் ஏன்னா அந்த நிலைமை சூரத்தே தலையில ஆயிடுச்சு அல்லா இன்னாக்கா என்ன செய்து படுதோல்வியா இருந்துச்சு திரும்பி போற இருந்துச்சு அவங்களுக்கு வெற்றி மாதிரி இருந்துச்சு அவர்களுக்கு வெற்றி மாதிரி இருந்தது அப்படி ஒரு நம்ம நம்ம பின்பற்று நின்றதுனாலதான் அந்த இடத்துல உறுதியாக நின்றோம் என்று சொல்லி ஜமல் செஃபின் யுத்த விஷயத்துல கம்பேர் பண்ணி என்ன செய்யறாங்க சொல்வதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே இது இக்குமாக இருந்தா எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு இந்த ஒரு அறிவு வளருமாக இருந்தா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் நம்மளை சூழ நடக்கக்கூடிய சோகங்கள் சோதனைகள் கவலைகள் வேதனைகள்ல ஏன் ஒரு சின்ன அதாவது பல விஷயங்கள் சொல்லலாம் இதுல ஒரு சில உதாரணங்களை சொல்றேன் ஏன் அந்த ஈமானிய அறிவு நம்மகிட்ட வந்து செல்வாக்கு செலுத்தாம இருக்குது என்றா நான் சொன்ன மாதிரி குரானுடைய அந்த விளக்கமும் சீராவுடைய ரசூசல்ல அந்த அந்த போக்கை பற்றிய அந்த ஆழமான பதிவின்மை தான் என்பதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் அதாவது எல்லாரும் வாழ்க்கையில என்ன எதிர்பார்த்து இருக்கிறோம் நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதமும் நடக்காதான் என்ன அங்க குரான்ல படிக்கிறோம் நபிமார்களுக்கு நடந்தேன்னு படிக்கிறோம் நபிமார்கள் அல்லாதவர்களுக்கு நடந்தேன்னு வேற அக்கீதால என்ன செய்யறோம் இப்ப இந்த ஜுரேஜுக்கு நடந்தேன்னு சொல்றோம் அதுக்கு போல என்ன கவுசியலுக்கு நடந்தது ஒவ்வொன்று சொல்றோம் அப்போ நம்மளோட வாழ்க்கையிலேயே ஒரு அற்புதம் என்னது நடக்காதா அப்படி என்று சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக நம்ம அதிகமானும் கிழிப்போம் அது எதன் காரணமாக நம்ம அப்படி இருந்துட்டீங்கன்னு சொன்னா அந்த அதாவது ஈமானி அறிவில் உள்ள வறுமைதான் அதனாலதான் ஒரு அற்புதங்களை நம்ம என்ன செய்யறோம் நம்ம வாழ்க்கையில நடக்காதான்னு எதிர்பார்த்துட்டீப்போம் உண்மையான ஒரு அறிவுள்ளவர் உண்மையான மார்க்க விளக்கம் உள்ளவர் அவர் எதை எதிர்பார்த்திருப்பார் தெரியுமா அப்படி ஒன்று நடக்காமல் இருக்கணும்னு எதிர்பார்த்திருப்பார் தன் வாழ்க்கையில அற்புதங்கள் என்ற வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை நடக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு உண்மையான மூலமையோடு எதிர்பார்ப்பா சோதனையை நான் சந்திக்கிறேன் சோதனையை நான் சந்திக்கிறேன் சோதனையை நான் ஃபேஸ் பண்றேன் அதுல நான் பொறுத்துக்கொள்றேன் நான் எந்த ஒரு டைரக்டான ஒரு அற்புதத்தை நான் அடைய வேண்டிய ஒரு அவசியம் இல்லை காரணம் அது என்னையித்தனமாக்கிறோம் என்ன என்ன செஞ்சிடும் இன்னொருத்தருக்கு மாற்றி ஆக்கிரும் மாற்றிவிடும் தான் நினைக்கணும் ஆனா அது நினைக்காதனால நம்மட்ட என்ன பழக்கம் இருக்கேன்னா யாராவது ஒருத்தர் துவா கேட்டுவார் அந்த துவா வந்து அவருக்கு கபூல் ஆகிரும் ஏன்னா அவர் வாழ்க்கையில் அது நடக்கும் அவர் என்ன செய்வார்ண்டா அந்த கபூலாகின விஷயத்தை ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு தெரியுவார் நீ பாருங்க அற்புதம் நடந்தது அற்புதம் அற்புதம் ஒரு அற்புதம் நடக்கிறதுக்கு எது இருக்காதே நான் இப்படி ஒரு துவா கேட்டேன் கபூல் நீங்களும் கேளுங்க அப்படின்னு சரியா நாம் இப்படி துவா கேட்டேன் கபூல் இது எப்ப சொல்லலாம் ஒரு மனிதர் சோதனை அளிக்கிறாரு கஷ்டத்தில் அளிக்கிறாரு வேதனை அளிக்கிறாரு அவருக்கு ஆறுதலுக்கு இது உதாரணமா நீங்க என்ன செய்யலாம் நான் இப்படி ஒரு சோதனை அனுபவிச்சேன் அப்ப நான் அதுவா கேட்டு நீங்க என்ன செய்ய நீங்க சொல்லலாம் இது அப்படி இல்லை அவர் அந்த ரம்யத்திலே ரசனையில தெரியுறது வணங்கிட்டா இப்படி ஒன்று கபூலாகிட்டே அப்படின்னு அதான் உலகம் ஃபுல்லா என்ன பரத்தி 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 சொன்னவர்கிட்டே பத்தாமரை சொல்றோம் நீங்க அந்த துவா விஷயம் அவருக்கு என்ன முந்தி சொல்ற அளவுக்கு வெறுத்து போய்த்துனா இதுதான் அதாவது ஒரு அற்புதம் நமக்கு நடக்குமாக இருந்தா இமாம்கள் நல்ல மக்கள்லேருந்து என்ன விரும்பினாங்கன்னா மறச்சிக்கல் இருக்குது ஏன்னா அது சோதனையா மாறிடும் நமக்கும் சோதனையா மாறிடும் அவருக்கும் சோதனையாக மாறிடும் ஈசா அலசலாம் காட்டி அந்த தான் ஈசா அலேசுல அந்த கடவுளை எடுத்து என்ன செஞ்சாங்க கொண்டு போய் வச்சாங்க அல்லாத்தாலும் அந்த சோதனையை ஆக்கினா தஜ்ஜாவை கடவுள் சொல்ல பார்த்தாங்க மக்கள் சொல்ல அதை முயற்சி எடுப்பாங்க ஏன் அவன் காட்டுற அற்புதத்தால மக்கள் அந்த ஃபித்னாக்குள்ளாயி கடவுள் எடுத்து பார்ப்பாங்க ஏதாவது சின்ன அற்புதம் காட்டினா கபரை கட்டிடுவாங்க ஏதாவது சின்ன ஒரு அற்புதம் நடந்ததுன்னு சொன்னா கபரை கட்டிடுவான் அப்போ ஒரு முஸ்லீம் தான் தன்னையாக்குள்ளாக்கி இடத்துக்கு விரும்ப மாட்டான் அப்படி ஒன்று நிகழாமலே இருக்கட்டும் விரும்புவான் இவர் அடையாளமாவே என்ன எதிர்பார்த்து வச்சுக்கா தெரியுமா கராமத்து நடக்கணும் அறிவு உள்ள குறைபாட்டு கராமத்து நடந்தாத்தான் நான் அல்லாவிடத்தால என்ன மிகவும் விரும்பப்பட்ட வேண்டி நினைக்கிற இடத்துக்கு வராங்க அற்புதங்கள் நடந்த நபிமார்கள்லயே சின்ன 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 அற்புதங்களோட பெரும் அற்புதங்கள் நடந்த நபிமார்கள் மிக குறைவானவர் யாரு ரசூல்லா ஏன்னா மற்றவர்களுக்கு கண் முன்னால பலவிதமான அதாவது திகைக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் நடந்துச்சு அல்லாஹ் ரசூலங்களுக்கு சின்ன சின்ன அற்புதங்களை கொடுத்தான் அற்புதம்ன்றது என்றது பெரிதுதான் ஆனா அற்புதம் கம்பேர் பண்ற சந்தர்ப்பத்தில் அல்லாவே சொல்றான் நான் அற்புதங்களை அனுப்பாமல் இருக்க என்னை தடுத்ததெல்லாம் இல்லான் கத்தபபிகள் அவ்வளவு ஆரம்பமானவர்கள் அதை நிராகரித்தது இது வந்து நம்ம சோதனைக்குள்ளாக்குற விஷயம் ஆனா நம்ம ஈமானுக்கு அடையாளமாவே நிறைய பேர் என்ன விளங்கி வச்சுக்கிறாண்டா கராமத் அவ நம்மளுக்கும் இந்த ஜுரேஜ் மாதிரி ஒரு கராமத் நடந்தா கவுப்பாசியல் மாதிரி ஒரு கராமத்து நடந்தால் அப்போ அந்த இந்த லிஸ்ட்ல வந்துருவோன்னு விளங்கி வச்சுக்கிறோமா நம்ம ஈமானிய அறிவிட நிலைமை நினச்சி பார்க்க போகும் இது இது வந்து நமக்கு நேரடியாக நடக்காமல் இருக்கிறது தான் விளங்கணும் அல்லாஹுத்தால எத்தனை முறை அந்த தடியை மூசாலிஸில் வந்துட்டேன் என்னது உனட வலதுல இருக்கிறது என்னன்னு கேட்டு அதனால நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டு ஏற்கனவே அற்புதத்தை செஞ்சு காட்டினால்தான் அந்த தடியோட தான் கடலுக்கு முன்னாலே நின்றார் அந்த தடியோட தான் பிரவுனுக்கு முன்னாலே நின்றார் ஏற்கனவே யூஸ் ஆகிட்டுன்னு மூசாலிஸெலாம் போட்டாராத ஏற்கனவே இது அற்புதம் தானே நமக்கு அப்படி ஒரு தடி இருந்தா அந்த தடி அவரை விட்டுருவா நினைச்சி அப்படி நடந்து அந்த தடியை நம்ம விட மாட்டோம் அப்போ மூசாளேசலாம் திருப்பி அந்த தடி கையில இருந்தும் கூட கடலுக்கு முன்னால இருந்தும் கூட அவர் அதை நம்பல நமக்கு ஒரு தடவை நடந்து அதை நம்பிடுவோம் நம்மளோட இதை எனக்கு கராம தலாத்தாலே எனக்கு தந்துருக்குறான் எத்தனை முறை சான்ஸ் கிடைக்குமோ தெரியாது அதுக்கு என்ன செஞ்சிருவோம் நம்ம போயிடுவோம் இது நம்மளுடைய அந்த அறிவுடைய ஒரு நிலைமை அதான் இருக்குது அன்புள்ள சகோதரர்களே இது ஒரு விஷயம் அதாவது ஈமானி அறிவியுள்ள குறைபாடுகளுக்கான ஒரு ஒரு சில சில உதாரணங்கள் சொல்றதுக்காக சொல்றேன் ஒரு மீன் தன்னையும் அற்புதம் காட்டி பித்னாக்குள்ளாக்கி கிளமாட்டான் தன் தானும் இன்னொத்திற்கு பித்னாவாகிற அளவுக்கு அற்புதங்களை அதாவது நடக்கணும்னு எதிர்பார்க்கவும் மாட்டான் அதான் அவன் விருப்பமாகவே இருக்கும் அறிந்து கொண்டா தூரமாகத்தான் நினைப்பான் அறிந்து கொண்ட மக்கள் அறிஞ்சிட்டாலே தூரமாகத்தான் நினைப்பான் இது இல்லாததுனால இல்லாத அற்புதங்களை நடந்ததா காட்டி தெரியறத ஈமான நினச்சிட்டிருக்கிறான் நடக்காதெல்லாம் எனக்கு து கேட்டு எனக்கு எப்பயும் ஒரு விஷயம் நடக்கிறது ஒரு மாதத்துக்கு முந்தைய கனவுல விளங்கிடுன்றான் ஸோ உதாரணமாக ஒருத்தருக்கு அப்படி கனவுல விளங்குறதுன்ட்டு ஒருத்தருக்கு அப்படி எல்லாமே நடக்கிறதுக்கு முன்னால் விளங்குதுன்னு வைங்க கனவுல அப்படி விளங்கின மனிதன் எப்படி நடக்கணும் அடுத்தவன்ட்டு இதை சொல்லி தெரியக்கூடாது அடுத்தவன்ட்ட அதை சொல்லி தெரியக்கூடாது ஏதோ நமக்கு ஒரு அற்புதம் நிறத்துறாப்போ நினைக்கணும் இவராகவே சொல்லி சொல்லி தெரியறான்னு உனக்கு நடக்கிறது அற்புதம் அல்ல உண்ட அழிவுக்கான என்ன அடையாளம் அல்ல ஒன்னு இதை வச்சுதான் என்ன செய்ய போறான் அழிக்க போறான் அப்படி அற்புதம் கொடுத்ததால நீ உயர்ந்தவன் தஜ்ஜால் ஆக உயர்ந்தவன் தஜ்ஜால் ஆக உயர்ந்த தஜ்ஜால் தான் அவ்வளவு அற்புதங்கள் அவன் செய்யப் போறான் நீ இது ஒரு அற்புதத்தை நினைக்கிறேன்னா நீ இப்ப சோதிக்கப்பட போற நினைக்க நீ இப்படி சொன்னா ஒரு ஈமான் உள்ளவ அறிவு உள்ளவர்கள் புரிஞ்சு கொள்வாங்க அறிவில்லாத மக்கள் அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க இது சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் கனவு நடந்துச்சா இப்ப புதுசா பலஸ்தீன் பிரச்சனை போயிட்டீங்க உங்களுக்கு ஏதாவது ஆறு மாதத்துக்கு முந்தி கனவுகள் வந்து பட்டுதான்னு கேட்க ஆரம்பிச்சு இப்போ கடைசியில் வர நிலைமைக்காவ ரெண்டு மாசத்துல இப்போ கனவு தான் சொல்லணும் ஏன்னா அந்த எல்லா கனவும் வராதே தோடு வந்து பொய் சொல்ல வேண்டிய நிலமை தண்ணே தானே ஃபித்தனாகி கொள்ளாக்கக்கூடிய நிலமை இது இதெல்லாம் ஒரு ஒரு அதாவது தவறான எடுகோள்கள் தங்களை அற்புதமாக நினைக்கக்கூடிய அம்சம் இது ஒரு அம்சம் இன்னொன்று ஒவ்வொரு மொம்மினுடைய வாழ்க்கையிலும் அவன் ஈமாம் கொண்டு அல்லாவை நம்பினா அல்ல அவனை சூழ பல அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருப்பான் நம்ம நான் நம் நம்ம சொல்லக்கூடிய இந்த அற்புதங்கள் அல்ல அன்றாட வாழ்க்கை அவன் அல்லாஹத்தால் அற்புதமா பாதுகாத்து கண்டிப்பான் ஆனா அற்புதத்தை உங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தாம இருப்பான் உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதுன்றது நமக்கு தெரியாமலே இருக்கு தெரிஞ்சாதான் அற்புதம் பண்றது ஒரு ஈமானுடைய வாழ்க்கையை அற்புதம் தான் அஜபர் முக்மின் ஒரு முக்மின்னுடைய வாழ்க்கை ஆச்சரியமானது என்று அங்க அது அஜீப் எல்லாரும் கவலைப்படுற இடத்துல அவன் கவலைப்பட மாட்டான் எல்லாரும் கவலைப்படாத ஒரு விஷயத்தை அவன் கவலைப்பட்டு கண்டிருப்பான் ஈமான் சம்பந்தப்பட்டதுனால அவன் கவலைப்பட்டு கண்டிப்பான் எல்லாரும் மகிழ்ச்சி அடைகிற இடத்துல அவனுக்கு மகிழ்ச்சி வராது எல்லாரும் மகிழ்ச்சி அடையாத ஒரு இடத்துல அவன் மகிழ்ச்சி அவனுக்குள்ள விளக்கம் வந்து அறிவோடு சார்ந்தது நான் குர்வான் சுண்ணாவுடைய அடிப்படையில் உருவான அந்த அந்த அறிவு சார்ந்த விஷயம் அவன்கிட்ட இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து தனியாக இருக்கும் இதை புரிஞ்சு கொள்ளாததுனால நம்மளை சூழ நம்ம என்ன நினைக்கிறோம்டா அற்புதங்கள் நடன நினைக்கிறோம் வாழ்க்கையில ஒவ்வொரு மீனுக்கு ஈமானுவில் ஒவ்வொரு மீனுக்கும் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும்